உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். கள்ளக்குறிச்சி விஷயம் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க பேசும் பொருளாகிட்டு இருக்குது. கள்ளக்குறி இலிக்கட்டில் அதாவது கள்ளச்சாராயம் குடித்து இப்போ 40 பேர் மேலே செத்து போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதோடைய வீரியம் ஒன்றும் குறைந்த பாடு கிடையாது. பல தாய்மார்கள் வந்து தாலி அறுத்து இந்த கள்ளச்சாராயம் வந்து தமிழ்நாட்டில் அழியணும். திமுக அதிமுக ரெண்டு பேருமே மாறி மாறி குறை சொல்வதால் இது ஒன்றும் நடக்காது. தமிழ் ரெண்டு கட்சிக்கிட்டே எனக்கு பிடிக்காத ஒரே விஷயம் கள்ளச்சாராயம். டாஸ்மாக்கை ஏன் ஒழிக்காமல் டாஸ்மார்க்காலே கவர்மெண்ட்டை வளர்த்துட்ருக்குறாங்க? அந்த ஒன்று தான். இந்த கள்ளச்சாராயத்தால் இறந்து செத்து போயிருக்க இந்த அம்மாவோட வீட்டுக்காரர் செத்து இவங்க கதறி கதறி அழுகிறத நம்ம பார்க்குறோம். ஒரே தெருவை சேர்ந்த 10 பேருக்கு மேலே கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போயிருக்காங்க. மனைவியும் கணவனும் வந்து வேலை இழப்புக்காக கள்ளச்சாராயம் குடிச்சு ரெண்டு பேருமே செத்து போயிருக்காங்க. குடும்பம் இப்போ அனாதையாக இருக்குது. ஸோ இந்த கள்ளச்சாராயத்தை வந்து எப்படியாவது தடுத்து நிறுத்தணும். திமுக கிட்ட நான் கை கருத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். இது தயவு செஞ்சு ரெக்வஸ்ட். சாராயத்தில் டாஸ்மாக் சாராயத்தில் மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடுன்றனால மது நிறுத்துறாரு. மதுவை வந்து நிரந்தரமாக தடை பண்ணணும்னு சொல்லி கேட்டு என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.